நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள், ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.
ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர கமகுடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர சரணாலய சங்கர சரண்புகு சங்கர கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா பரிவாச்சரம். ஆன்மீக அன்பர்களே, இந்த காஞ்சி மகான் தொடர் நாள்தோறும் நமக்கு புத்துணர்ச்சியை தருவது மட்டுமல்லாமல் மனதில் பாரதி வரிகளில் சொல்ல வேண்டுமென்றால் என்று புதிதாய் பிறந்தோம் என்று ஒரு புதிய வாழ்க்கைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய அத்தியாயத்தின் தொடக்கமாக ஒரு பிள்ளையார் சொல்லியை போடுகிறது என்கின்ற நம்பிக்கையோடு பல நேயர்கள் அதிகாலையில் இதை பார்க்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் இரவு யூடியூப்ல போய் ஸ்ரீ சங்கரா காஞ்சி மகான்னு அடிச்சுட்டாலே கொட்டுது. ஓவர்சீஸ்ல அத்தனை பேர் பார்க்குறீங்க. அனைத்து கோடி அன்பர்களுக்கும் அனந்த கோடி நமஸ்காரம். இந்த சைவ வைணவ பேதம் இல்லாமல் சமய பேதத்திற்கு அப்பாற்பட்டு நம்முடைய பணி சிறக்கணும்னு ஆசைப்பட்ட மகான்களில் ஒருவர், முதன்மையானவர், முதன்மைக்குரியவர் நம்முடைய அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஜெகன்புகழும் ஜெகத்குரு நம்முடைய காஞ்சி மகா பெரிய சுவாமி. அவர்கிட்ட வைணவ நிறைய அன்பர்கள் கைங்கரியம்லாம் செஞ்சுட்டு இருப்பார். சில சமயம் ஒரு குழந்தை மாதிரி பெரியவா மாதிரி நிறைய அணுக்கமா பேசுவா. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி அப்படியே ரொம்ப நீங்க அணுக்கமா கேட்கணும். இப்போ உங்களுக்கு தெரியும், கிருஷ்ண பிரேமி என்ன உபன்யாசம் ஒரு மாதிரி இருக்கும், ஊவே வேளுக்குடி சாரோடது ஒரு மாதிரி இருக்கும். வேளுக்குடி சார் மாதிரியே இன்னைக்கு அவருடைய மகன் குமாரர் பேசுறாரு, துஷ்யன் தம்பி. நம்முடைய டாக்டர் ஊவே வெங்கடேஷ் அடேயப்பா பின்னி பெடல் எடுப்பு மாதிரி நிறைய அன்பர்கள் ஆன்மீகத்தை செஞ்சுட்டு இருக்கா. பெரியவாள்கிட்ட அணுக்கமா கைங்கரியம் செய்து கொண்டிருந்த ஒரு அன்பர் திடீர்னு ஒரு நாள் பெருமாளை பத்தி, ஸ்ரீமுஷ்ணம் பத்தி, நம்முடைய திருக்கோஷ்டியூர் பத்தி, ஸ்ரீரங்கம் பத்தி எல்லாம் பேச்சு வந்தபோது, இந்த வைணவத்துல எது பெரியவா பக்தியினுடைய உச்சம், எது பக்தியினுடைய சிறப்பு, அப்படி இப்படிலாம் ஏதோ பேச்சு போக அந்த சத் சங்கத்துல அன்னைக்கு நடந்த செய்தி, நீ டெய்லி விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுவியோ அப்படின்னு இருக்கா பெரியவா. சொல்லுவேன் பெரியவா. அதுல ஒவ்வொரு திருநாமத்துக்கும் ஒரு சிறப்பு உண்டு.
விஷ்ணு சகஸ்ரநாமத்துல ஒவ்வொரு திருநாமத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு உண்டு. இஸ்மிதாய நம அப்படிங்கிறது அதுக்கு உண்மையான இஸ்மிதாய நம அப்படிங்கிறது வந்து நல்ல தமிழ் சொல் என்னன்னா எளிதில் வசப்படுகின்றவன். நீங்க இந்த ஆயிரம் கதை ஆயிரம் நாமங்கள் வந்தது, ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதை நம்ம சங்கரால டாக்டர் வெங்கடேஷ் சொன்னாரு. அதுல பதிப்பு புஸ்தகமாவே வந்திருக்கு. அருள் கூர்ந்து அதை வாங்கி வாசிங்கிறதையும் இந்த நிகழ்வுல பதிவு செஞ்சுட்டு நான் இப்ப போறேன் செய்திக்குள்ள. அப்ப பெரியவா அந்த வைஷ்ணவர்கிட்ட சொன்னாராம், அந்த மந்திரத்துக்கு என்ன விளக்கமோ அதுதான்டா வைஷ்ணவத்தின் உச்சமான பக்தி அப்படின்னாராம். என்ன பெரியவான்னாரா, இப்ப ஸ்ரீமடத்தை ஸ்தாபிச்ச ஆதிசங்கர பகவத்பாதா காலடியிலே தோன்றிய கருணை கடல் காருண்யமூர்த்தி சிவகுரு ஆரியாம்பிகை பெற்றெடுத்த அந்த ஞான குருவிற்கு பல சீடர்கள் இருந்தார்கள். அதுல ஒருத்தர் பேரு பத்மபாதர் அப்படின்னு பேர். பத்மபாதருடைய சிறப்பு என்ன? நரசிம்மருடைய பக்தர். ஆதிசங்கர சீடர்ல ஒரு வணக்கத்துக்குரியவர் பத்மபாதர். அந்த பத்மபாதர் நரசிம்மருடைய பரம பக்தர். நின்னா நாராயணா, உட்கார்ந்தா நாராயணா. அவருடைய வாழ்க்கையின் நோக்கம், ஆம்பிஷன், கோல் எல்லாமே நரசிம்மரை நேர்ல பார்த்துடணும் அப்படின்னு நினைச்சார். காட்டுல போய் கடுந்தவம் செய்தார். கண்மூடி நரசிம்மரை பார்ப்பதற்கு கதிரவன் உதித்தான். காலை பொழுது ஒரு வேட்டுவன் அந்த பக்கமா ஓடி வந்தான். காடு வனாந்தரம், கொடிய விலங்குகளின் கூடாரம். அதற்கு மத்தியில் நியமங்களோடு கூடிய ஒருவர் கண்மூடி காட்சி அளிக்கிறார். வேட்டுவன் வியந்து விட்டான். என்ன அப்படின்னு அவர்கிட்ட கேட்கிறார். இந்த அமர்ந்திருந்த பத்மபாதர் யாரு? ஆதிசங்கரருடைய சீடருக்கு கொஞ்சம் இருமாப்பு. நான் வேதம் படிச்சிருக்கோம், ஆகமம் படிச்சிருக்கோம், எல்லாம் படிச்சிருக்கோம், இவன் பார்ப்பதற்கு எளிமையா இருக்கான், உருவு கண்டு எல்லாமே வேண்டும்ங்கிறது தெரியல அவருக்கு. இவருடைய எளிமை தோற்றத்தை பார்த்து, என்ன சாமி நீங்க இங்க உட்கார்ந்துருக்கீங்க, கண்ணை மூடி ஏதோ செய்றீங்க, கடுந்தவம், நரசிம்மரை பார்க்கணும், இதெல்லாம் சொன்னா அவனுக்கு புரியாதுன்னு நினைச்சு, இல்லப்பா ஒரு விலங்கை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், அது என் கையில கிடைச்சா அழைச்சின்னு போயிடுவேன், அந்த விலங்கை பத்தி உனக்கு தெரியாது. அவ சிரிச்சிருக்கான், நமட்டு சிரிப்பு சிரிச்சிருக்கான். சாமி இந்த காட்டுல பல வருஷமா நான் இருக்கேன், எனக்கு தெரியாத விலங்கே கிடையாது, நீ அடையாளத்தை சொல்லு, கண்ணு முன்னாடி நிறுத்துறேன். இல்லப்பா உனக்கு சொன்னா புரியாது. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அப்படி போயிருக்கு. கடைசியில அடைச்சிருக்கார் பத்மபாதர். இந்த பாருப்பா, மனுஷ உடம்பு சிங்கத்தலை, மனுஷ உடம்பு சிங்கத்தலை, அந்த மாதிரி ஒரு விலங்கு காட்ட முடியுமா? அந்த வேடுவன் சிரிச்சானா, இது என்ன சாமி பிரமாதம் இருக்குல்ல அப்படி ஒரு விலங்கு, உண்மையா உறுதியா இந்த வனத்துக்குள்ள தானே, நாளைக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துறேன், அந்தி சாயரத்துக்குள்ளன்னு போயிட்டான்.
எங்கெங்கேயோ தேடினா கிடைக்கல. கடைசியில ஒரு பாறை மேல நிக்க போய் மேலேந்து கீழே குதிக்கலான்னு போனா ஒரு அசிரிதி கேட்டது. பார்த்தா சிங்கத்தலை, மனித உடம்பு, நரசிம்மர் வந்து நிக்கிறாரு. ஒரு கைத்தை போட்டு கட்டி நேரா பத்மபாதத்தை அழைச்சிட்டு வந்தா. அவர் கண்ணுக்கு தெரியல. இதோ நீங்க கேட்ட விலங்குன்னா கச்சா முச்சான்னு ரெண்டு பேருக்கு சண்டை. அப்புறம் ஒரு அசிரீதியா ஒரு குரல் கேட்டது. பத்மபாதரே, அவன் கண்ணுக்கு மட்டும் தெரியல, உன் கண்ணுக்கு மட்டும் தெரியலன்னு நினைக்கிறியா குரல்ல? நீ வேதம் படிச்சிருக்க, ஆகமம் படிச்சிருக்க, நீ வேதம் படிச்சிருக்க, ஆனா என்னைய இப்படின்னு ஒருத்தன் இருப்பான்னு நீ நம்பல. வேட்டுவன் ஆகமும் வேதமும் படிக்கல, அன்பால இப்படின்னு ஒரு விலங்கு இருந்தா கொண்டு வருவேன்னு சொல்லி நம்பிக்கையோட இருந்து இல்லைன்னு உயிர் மாய்த்திக்க போனாலும் அதனால வந்தேன், அதனால வந்தேன், அதனால்தான் அவனுக்கு என் குரல் கேட்கறது. இப்பயாவது புரிஞ்சதா நான் தான் நரசிம்மர். அப்படியோ பத்மபாதர் கண்ணுல இருந்து தார தாரையா தாரையா தண்ணி கொட்டி தீர்த்து. இந்த பக்தி வழிபாட்டினுடைய உச்சம் அது நம்பிக்கை, ஃபெய்த். அது அந்த வைணவ பெரியவருக்கு பெரியவா சொன்ன விதம் இருக்கு பாருங்கோ. அப்படியே மிரண்டு போனாராம். கேட்டுட்டு கீழே விழுந்து நாராயணா நாராயணா நாராயணான்னு பார்த்தோம். பெரியவாளை நீங்க சிவனா பார்த்தா சிவன், நாராயணனா பார்த்தா நாராயணவன், நம்ம குலதெய்வமா பார்த்தா குலதெய்வம், இஷ்ட தெய்வமா பார்த்தா இஷ்ட தெய்வம். பெரியவா பெரியவா தான். நம்பிக்கை, ஃபெய்த். நாளும் உயரலாம். மீண்டும் நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். காஞ்சி மகாரி mahaperiyava மகராஜ் கி ஜெய்.
நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் நூற்றி நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நம் வாழ்நாளில் வரும் மகா கும்பமேளா. மோட்ச நம்பிக்கையில் கோடிகளில் பக்தர்கள். ரிஷிகளும் சந்நியாசிகளும் நீராடும் நிகழ்வான சாகி ஸ்நானத்தின் போது எடுக்கப்படும் திரிவேணி சங்கமம் புண்ணிய தீர்த்தம் உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கவிருக்கிறது. மேலும் W W W dot Sankara world dot com என்ற இணையதளத்திற்கு சென்று முன்பதிவு செய்யலாம்.